வெற்றி சக்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரண்யா வந்து கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. நம்ம மீனாட்சி அம்மாவும் ஒரு பக்கம், நம்ம சக்தியும் ஃபீஸை வந்து கட்டுறதுக்காக வந்து போகிறப்ப எதுக்கு முன்னாடியே ஃபீஸ் கட்டணும், எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சரண்யா வந்து கேட்டோன்னா, சும்மா லேப் டெஸ்ட்டு அது இதுன்னு இருக்கும்ல நீ, அதனால தான், வேறு எதுவும் பிரச்சனையா, இது சும்மா 1000 500 கட்ட போகிறோம், அதுக்கு எதுக்கு பெருசாக பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்குங்க, முன்னாடியே வந்து ஹாஸ்பிட்டல் ஃபீஸ்லாம் கட்டிட்டா ரிப்போர்ட்லாம் வந்ததுக்கப்புறம் டாக்டரை பார்க்க போகலாம், அதுக்கு தான், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி கேஷுவலாக சொல்லி சமாளிக்கிறப்ப 3 லட்ச ரூபா சரண்யா வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து கட்டிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி அப்படியே பில்லை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்பன்னு பார்த்து எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ அமௌண்ட்டு கட்டினேன் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சிஸ்டர் டாக்டர் சொன்ன மாதிரி இந்த லேப் டெஸ்ட்லாம் கட்டியாச்சு, இந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது ரிப்போர்ட் எடுத்துகிட்டு பார்க்குறாங்க. இருங்க டாக்டர் வந்து பார்க்கட்டும், இதில் என்ன இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லும்போது சரண்யா வந்து வாய் அடிக்கிற மாதிரி பேசிடுறாங்க. நம்ம சக்தி 3 லட்ச ரூபா கிட்ட பணம் கட்டணும்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க, குழந்தைக்கு ஏதோ மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னாங்களே, கடவுளே சரண்யா வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கணுங்கிற மாதிரி தான் சாமிகிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி டாக்டர் வந்து கூப்பிட்றாங்க, உள்ள நர்ஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம சரண்யாவை. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஏதாவது பிரச்சனைனா முன்னாடியே சொல்லிடுங்க, என் மனசை நான் தேத்திப்பேன். சேச்சா என்ன பிரச்சனை இருக்குது, இது ஒரு சாதாரண டெஸ்ட்டு, வேணால் டாக்டர்கிட்ட வேணான்னு கேட்டுக்கோங்க, அதே தான் சொல்லுவாங்க. சரி சக்தின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. பெட்டில் வந்து தூங்க வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சரண்யா வந்து கேட்குறாங்க, டாக்டர் எனக்கு எதுவும் பிரச்சனையா, சக்திக்கிட்ட எல்லாமே சொன்னேனே, எதுவும் சொன்னாங்களா? அவள் எதுவுமே என்கிட்ட சொல்லலை, இது சாதாரண ஜென்ரல் செக்கப் தாம்மா, 10-20 பேருக்குல ஒருத்தருக்கு இது மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி டாக்டரும் சமாளிச்சுட்டு ஒரு ஊசியை வந்து போட்டு விட்றாங்க. எதுக்கு டாக்டர் அந்த ஊசியை வந்து போட்டு விட்டீங்க? சரண்யா வந்து மருத்துவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஒன்று அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க, அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனே இதில் தாம்மா இருக்குது, இதுக்கு தான் பணம் கட்டினா, ஓ அப்போனா ஒரு 5000 10,000க்குள்ளே தான் இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல தப்பு கணக்கு போடுறாங்க நம்ம சரண்யா. ஆனால் இது 3 லட்சம் ரூபாய்க்கான ஒரு பொருள் தான் இப்போ வந்து டாக்டர் வந்து போட்டது. அப்படியே போட்டு முடிச்சிடுறாங்க. 2 மணி நேரத்துக்கு ஆடாமல் செய்யாமல் அப்படியே நிம்மதியாக எதை பற்றி யோசிக்காமல் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை இனிமேட்டு வரவே வராது. அவ்வளோதானா டாக்டரு, நான் கூட ரொம்ப பாட்டமாயிட்டேன். சேச்சே இது சாதாரண விஷயமா, விட்டமின் கோளாறு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இந்த இன்ஜெக்ஷன் போட்டாச்சுல இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை, நான் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன் சரிங்களா, இனிமேட்டு நீங்கள் எந்த வேலை வேணாலும் செய்யலாங்கிற மாதிரி டாக்டர் வந்து பேசுகிறாங்க சரண்யாட்ட. மீனாட்சி அம்மாவும் சக்தியும் உட்காந்துட்டு இருக்கப்ப எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன், இப்போதைக்கு ஆரம்பத்திலே இந்த பிரச்சனையை பார்த்ததுனால சொல்யூஷன் வந்து சால்வ் ஆயிடுச்சு, ஆனால் டெலிவரி டயத்தில் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, திருப்பியும் பிரச்சனையா, ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சக்தி. பிரச்சனைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தானே சொன்னேன், கடவுளை வந்து வேண்டிக்கங்க, அதனால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து சொன்னோன்னே சரண்யா வந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் என்ன வேலை வேணான்னு செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க, அதுக்குன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடாது, எப்போதும் போல் ரெஸ்ட் எடுக்கணும் சரியா, அப்பப்போ குனிஞ்சு மட்டும் நிமிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி. சரிம்மா நீ தான் என்னை பார்த்துக்கிறதுக்கு இருக்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. சக்தி வெற்றியும் ஒரு இடத்துக்கு வந்து வராங்க. பஞ்சாயத்து வந்து கூட்டியிருக்காங்க போல இருக்கு ஊர் மக்கள் எல்லாரையும். திருவிழா வந்து நடக்க போகுது, முதல் மரியாதை யாருக்கு செய்ய போகிறோங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ பஞ்சாயத்து வந்து கூடியிருக்காங்க. அப்போன்னு பார்த்து பஞ்சாயத்தில் இருக்கிற தலைவர் எல்லாரும் வந்தோடனே ஃபஸ்ட்டு மீனாட்சி அம்மா ஃபேமிலி எல்லாரும் வந்துடுறாங்க. யமுனா, துர்காலேருந்து எல்லாரும் சக்தியும் வந்து போகிறாங்க. வெற்றி வந்து சொல்கிறாப்புல, நான் தூரத்துலேருந்து பார்க்குறேன், ஏன்னா அம்மா இருக்கிறப்ப நான் உங்களுக்கு சாதகமாக நின்னேன்னா அப்புறம் மூஞ்சி வேற தூக்கி வச்சுப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லாத தானே, சரிம்மா நான் ஏதாவது பிரச்சனைனா வரேங்கிற மாதிரி தூரத்துலேருந்து வெற்றி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ரங்கநாயகி அம்மா வந்துக்கிட்டு இருக்காங்க காரில். பூஜாவும் இங்கே போய் என்ன பிரச்சனை பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க வெற்றியோட அப்பா. இன்னொரு பக்கம் புஷ்பா, சங்கிலி, நீதிமணி எல்லாரும் வந்து வராங்க. அவங்களும் கேஷுவலாக வந்து அங்கே நின்னோடனே சபைக்கு எல்லாருக்கும் வந்து வணக்கத்தை வச்சோன்னே மரியாதையாக வந்து எல்லாரும் வந்து ஏஞ்சி வந்து நிற்கிறாங்க. ஊர் தலைவர்லேருந்து எல்லாரையும். ரங்கநாயகி அம்மா வந்து கார்லேருந்து இறங்குறப்ப வெற்றியை பார்த்துடுறாங்க. என்ன வெற்றி, வாட்ச்மேன் வேலை தான் பார்க்குறியா, எந்த பக்கம் நிற்க போகிற? அம்மா நான் ரெண்டு பேருக்கும் வாசலில் தான் நிற்க போகிறேன், பஞ்சாயத்தில் கலந்துக்க போகிறதே இல்லை, என்னடா லாபகரமாக முடிவு எடுத்துட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொன்னேன். ரங்கநாயகமா வராங்க. அவங்களுக்கு மட்டும் சேர் வந்து போடுறாங்க. அவங்களும் உட்காந்துடுறாங்க. ஒரு பக்கம் நீதிமணி, சங்கிலி அவங்களுக்கும் சேர் வந்து போடுறாங்க. புஷ்பாக்கும் அவங்களும் உட்காந்துடுறாங்க. என்ன ஆகட்டும் சொல்லுங்கள், எதை பற்றி சொல்கிறது ஒன்றும் இல்லை, பரிவட்டம் யார் கட்டணும், முதல் மரியாதை யாருக்கு அப்படின்னு சொல்லும்போது எப்போதும் போல மீனாட்சி அம்மாவுக்கு தானே, இப்போ என்ன பேச்சு வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி ஊர் மக்களில் சில பேர் வந்து கேட்குறாங்க. இந்த வாட்டி முதல் மரியாதை யாருக்கு வேணும், எதுவும் ஆட்சேபனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஊர் தலைவர்லாம். ஆமாம் எனக்கு இருக்குன்னு சொல்லி புஷ்பா வந்து எனக்கு தான் முதல் மரியாதை வேணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் ரங்கநாயகமா எனக்கு தான் வேணுங்கிற மாதிரி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க புஷ்பா. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் வந்து மீனாட்சிக்கு தான் வந்து முதல் மரியாதை தரணும்னு என்ன விதி வழக்கா என்ன? அதெல்லாம் இல்லைல்ல, விதியை மாற்றிக்கலாம் சரிங்களா, முடிவை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லி புஷ்பா வந்து பேசுகிறாங்க. எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு உடனே வந்து என்னம்மா அது ஊர் வழக்கத்தை வந்து மாட்ட சொல்கிறீங்களா மீனாட்சி அம்மா, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சக்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, எங்கள் அம்மாவுக்கு தான் எப்போதும் கிடைக்கணும் முதல் மரியாதை. அப்படி இருக்கும்போது இந்த மரியாதையை எங்கள் அம்மாவுக்கு வந்து பெற்றுத்தர வரைக்கும் நான் ஓய போகிறது இல்லை. ஊர் தலைவர் இல்லை, ஒருத்தர் மட்டும் இருக்காங்க, அவங்க மட்டும் சொல்கிறாங்க, நீ வந்து பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போயிட்டம்மா, அப்போ நான் மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து தானே நீ நிற்கணும், அதுதானே உன்னோட வீடு. 100% நீங்கள் சொன்னது எல்லாம் வாஸ்தவமான பேச்சு, அதுதான் என்னோட மொதல் குடும்பம். எங்கள் அம்மா செகண்டரி தான், எல்லாம் ஓகே தான், ஆனால் அந்த குடும்பம் நல்லா இருக்குது, இன்னமும் நல்லா தான் இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த குடும்பத்துக்காக நான் ஏகப்பட்ட வாட்டி வந்து பேரு புகழெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். ரெங்கநாயம்மா வீட்டு மருமக சக்தினா சும்மாவா பேசும்போதே அதிருதுல, அப்படி இருக்கும்போது ஏமா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சக்தி கிட்ட வந்து கேட்குறாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் எங்கள் அம்மா கௌரவத்தை காப்பாற்றணும்னா நான் எங்கள் அம்மா பக்கத்தில் தான் நிற்பேன், இது ஒன்றும் தப்பு இல்லையே. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம அம்மாவை வந்து மறந்துடணும்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களால எந்த விதத்துலையும் வார்த்தையும் பேச முடியாமல் ஆயிடுச்சு அந்த இடத்துல. சக்தி, அப்போனா எங்கள் குடும்பத்தை பற்றி முக்கியம் இல்லையா? அத்தை, நீங்கள் தான் பேச்சுக்கு உங்கள் குடும்பம்னு சொல்கிறீங்க, நான் நம்ம குடும்பம்னு சொல்கிறேன். அதுலேருந்து யார் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறான்னு புரியுது இல்லை? என்னடா அது சபை மத்தியில் அசிங்கப்படுத்திட்டாலே அப்படின்னு சொல்லி அவங்க 3 பேருக்குள்ள குட்டி கலாட்டம் வந்துகிட்டு இருக்கு. சக்திக்கு ரங்கநாயம்மாக்கும் ஒரு பக்கம் புஷ்பாக்கும். இதில் என்ன ஒரு ஹைலைட்ஸ்னா அமைஞ்சிச்சுன்னா, ஒரு ஜோசியர் மாதிரி ஒருத்தர் வந்து இருக்காரு குருக்கள். அவருக்கு வந்து திடீர்னு வந்து சாமி வந்து வந்துருச்சு. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே சாமிக்கே ஊரில் மரியாதை இல்லை, நல்லா இல்லையா, பூசாரிக்கு என்னடா புல்லட்டு அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையே, நீங்கள் சொல்ல வேண்டியதை தெளிவாக சொல்லுங்கள். என்னோட சிலை வந்து காணா போய் 50 வருஷம் ஆச்சு, கண்டுபிடிக்கணும்னு தோணுச்சாடா உங்களுக்கெல்லாம்? கண்டுபிடிக்கல. இன்னொன்று நல்லது கெட்டது முக்கால்வாசி இது செய்யவே இல்லை. அப்படி இருக்க சொன்னல, எப்படா உங்களுக்கு மட்டும் முதல் மரியாதை வந்து கேட்குறீங்க? 50 வருஷமா நீங்களும் கண்டுபிடிப்பீங்க கண்டுபிடிப்பேன்னு நினச்சிட்டே இருந்தா இன்னமும் நீங்கள் எதுவுமே செய்யலைல்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அம்மன் வந்து பேசுகிறாங்க. சொல்லுங்கம்மா, உங்களுக்கு வேற என்ன வேணும்? சிலையை வந்து கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு செய்ய வேண்டிய காணிக்கை எல்லாத்தையும் வந்து யாசகம் பெற்று தான் அதுலேருந்து தான் விளக்குலேருந்து திரியிலேருந்து சமையல்லேருந்து எல்லாமே செய்யணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இது மட்டும் எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்புறம் அவளை தாண்டா அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி அம்மாவும் ஒரு பக்கம் என்னடா அது இப்படி ஒரு நிலமை வந்துருச்சுங்கிற மாதிரி யோசிக்கும் போது சாமி வந்து மலை ஏறுறாங்க விபூதியை போட்டு. ஒரு பக்கம் வந்து ஊர் தலைவரெல்லாம் வந்து கேட்குறாங்க, இந்த பிரச்சனையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், 3 பேரில் யார் வந்து சவாலை ஏற்றுக்க போகிறான்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் எனக்கு தான் முதல் மரியாதை வேணும்னு கேட்டுட்டு இருந்த புஷ்பாவும் ரங்கநாயமும் வாயை திறக்கல. இந்த சவாலை வந்து நாங்கள் மாதம் வந்து ஏற்றுக்கிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல சக்தி வந்து சொல்லிடுறாங்க. சரிம்மா, அப்போனா யாசகம் செஞ்சு எல்லா மரியாதையும் செய்யணும், சாமிக்கு வந்து பூஜை பொருள்லேருந்து படையல் போடுறதுலேருந்து எல்லாம் செய்யணும். யார் செய்ய போகிறா? இது எங்கள் அக்கா செய்வாங்க. கடைசியாக வந்து தீச்சட்டி வந்து ஏந்தி வர்றது எங்கள் அம்மா வந்து செய்வாங்கன்னு சக்தி பேசுகிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போயிடுறாங்க எல்லாரும். நீதிமணி பாத்தியா, உன் பொண்ணு காமெடி பண்ணி வச்சிருக்கா, 50 வருஷம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அவள் வந்து கண்டுபிடிச்சிருவாளாம். அப்படியே ஏதாவது இடக்கு முடக்கா பண்ணி அவளை அசிங்கப்படுத்துற மாதிரி செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி புஷ்பா, நீதிமணி, சங்கிலி 3 பேர் பேசிகிட்டு இருக்காங்க. வெற்றி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நம்ம சக்தி அப்பன்னு பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. ரங்கநாய், என்னடி புகுந்த வீடு பெருசா புகுந்த வீடு பெருசான்னு கேட்டா உனக்கு நம்ம வீடு முக்கியம் இல்லைன்னு சொன்னியே, அப்போனா வெற்றி வீடு உனக்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் எங்கள் அம்மாவோட கௌரவத்தை காப்பாற்ற தானே சொன்னேன் அப்படின்னு சக்தி பேச.